தமிழகத்தினுடைய பாரம்பரிய உரிமையான jallikattu க்கு இருந்த தடை நீக்கப்பட வேண்டும் என்று தமிழக மக்களுடைய கோரிக்கையினை மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தபோதிலிருந்தே பல முறை மத்திய அரசுக்கு கடிதம் வாயிலாகவும் நேரில் சந்திக்கின்ற போதும் கோரிக்கை மனுவினை கொடுத்து வலியுறுத்தி வந்தார்கள். jallikattu க்கு இருந்த தடையை நீக்கிட வேண்டும் என்று மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உச்ச நீதிமன்றம் சென்று சட்ட போராட்டம் நடத்தி அங்கே வழக்கு தொடுத்தார்கள். இந்த சூழ்நிலையில் தமிழக மக்களுடைய கோரிக்கையினை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா அவர்களும் நானும் மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்தோம். அந்த கோரிக்கையினை நேரடியாக நான் டெல்லி சென்று மாண்புமிகு பிரதமர் அவர்களை சென்று பார்த்து விரிவாக தமிழகத்தினுடைய பாரம்பரிய உரிமையான jallikattu ற்கு அனுமதி அளித்திட ஒரு அவசர சட்டத்தினை பிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட பொழுது, தமிழக அரசு எடுக்கும் சட்டபூர்வமான நடவடிக்கைக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்ற உறுதியினை மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அளித்தார்கள். அந்த அடிப்படையில் தமிழக அரசின் சார்பாக ஒரு அவசர சட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு முன்மொழிவுகள் தயார் செய்யப்பட்டு மத்திய அரசினுடைய உள்துறை, சட்டத்துறை மற்றும் சுற்றுச்சூழல் ஆகிய துறைகளினுடைய ஒப்புதலை பெற்று மாண்புமிகு இந்திய குடியரசுத் தலைவர்களுடைய ஒப்புதலையும் பெற்று அவசர சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. இந்த அவசர சட்டம் பிறப்பிக்கப்பட்டதினால் jallikattu ற்கு நடத்துவதற்கு இருந்த தடை முழுவதுமாக நீக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் தமிழகத்தில் எங்கெங்கு jallikattu நடைபெறுமோ அங்கேயெல்லாம் வாடிவாசல்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். மாவட்ட காவல்துறை அதிகாரி உரிய பாதுகாப்பினை செய்து தந்திருக்கிறார்கள். பல இடங்களில் இன்றைக்கு jallikattu நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அவசர சட்டத்திற்கு வருகின்ற நாளை கூடியிருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் சட்ட முன்வடிவு வரவு கொண்டு வரப்பட்டு சட்டமாக்கப்பட்டு இந்திய குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை பெறுவோம் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ நீங்க அவசர சட்டம்னு சொல்றீங்க.
ஐயா, பல ஏனைய பகுதிகளில் jallikattu நடந்தாலும்
போராட்ட குழு வந்து இது அவசர சட்டம், எங்களுக்கு நிரந்தரமான சட்டம் தேவைங்கிறாங்க. அது தொடர்பான விளக்கம், சட்டப்பூர்வமான விளக்கம் தமிழக அரசு சார்பில் எடுக்கப்படுமா?
ஏற்கனவே நான் விளக்கமாகத்தான் சொல்லியிருக்கேன், நீங்கள் கவனமுடன் கேட்கவில்லை என்று நினைக்கிறேன். ஒரு சட்டம் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படுவதற்கு முன்பு சட்டமாக்க வேண்டுமானால் அவசர சட்டம் பிறப்பிக்க விட வேண்டும். அந்த அவசர சட்டத்திற்கு சட்ட முன்வடிவு சட்டமன்ற கூட்டத்தொடரில் 6 மாதத்திற்கு கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட வேண்டும். அதைத்தான் தமிழக அரசு இன்றைக்கு செய்திருக்கிறது, தன்னுடைய கடமையை சென்று செய்திருக்கிறது. நாளை நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் சட்ட முன்வடிவு வரைவு கொண்டு வரப்பட்டு அது சட்டமாக்கப்படும். இப்பொழுது அவசர சட்டம் பிறப்பித்திருக்கிறதே நிலையான நீடித்த சட்டம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பலமுறை விளக்கம் அளித்தும் போராட்டக்காரர்களுக்கு ஏன் அவங்க உங்களோட விளக்கத்தை ஏற்க மறுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்களுக்கு இது தொடர்பான புரிதல் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இதை தீர்ப்பதற்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை மேற்கொள்ளும்?
அந்த காரணகாரங்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும்.